என் உயிரின் உயிரான பிள்ளையே, என் இதயத்தில் குடியிருக்கும் என் செல்லமே, இன்று நீ எந்த மனநிலையில் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். எப்படியும் எதுவும் நடக்கப் போவதில்லை. சும்மா இதையாவது கேட்டு வைப்போம் என்ற ஒரு சலிப்போடும் விரக்தியோடும் தான் இப்போது என் முன் வந்து அமர்ந்திருக்கிறாய். உன் கண்களில் பழைய ஒளி இல்லை. உன் முகத்தில் அந்த பழைய சிரிப்பு இல்லை. கூட்டத்தில் நின்றாலும் ஏதோ தனித்தீவில் இருப்பது போல ஒரு வெறுமை உன்னை வாட்டுகிறது அல்லவா? எல்லோரும் சிரிக்கிறார்கள், ஆனால் என்னால் மட்டும் மனதார சிரிக்க முடியவில்லையே என்ற ஏக்கம் உன் தொண்டையை அடைக்கிறது அல்லவா? என்னை பார்த்து, சிவபெருமானே, உனக்கு கல்லில்தான் காதா? நான் இவ்வளவு அழுது கூப்பிட்டும் ஏன் கல்லு மாதிரியே இருக்கிறாய்? என் வலி உனக்கு தெரியவில்லையா என்று நீ உள்ளுக்குள் என்னை திட்டிக் கொண்டு இருக்கிறாய், அப்படித்தானே? இந்த செய்தியை முழுமையாக கேட்கும் பொறுமை உனக்கு இருந்தால் உன் தலையெழுத்தை மாற்றும் வல்லமை சிவனுக்கு உண்டு. இந்த காணொளியின் ஒவ்வொரு வார்த்தையும் உன் ஆன்மாவிற்கான மருந்து. அதனால் காணொளிக்கு ஒரு விருப்பத்தை லைக் தெரிவித்துவிட்டு முழுமையாக கேளுங்கள். மகனே, மகளே, கோபப்படாதே. உன் கோபம் எனக்கு புரிகிறது. ஒரு குழந்தை பசியால் அழும்போது தாய் சமைத்துக் கொண்டிருந்தால் குழந்தை நினைக்கும் அம்மா என்னை கண்டுகொள்ளவே இல்லை என்று. ஆனால் அந்த தாய் அந்த குழந்தைக்கு சோறு ஊட்டுவதற்காகத்தான் அங்கே நெருப்பில் வெந்து கொண்டிருக்கிறாள் என்பது குழந்தைக்கு தெரியாது. நானும் அந்த தாயைப் போலத்தான். உன் வாழ்க்கையில் நீண்ட நாட்களாக நீ கேட்ட அந்த ஒரு விஷயத்தை உனக்கு தருவதற்காகத்தான் நான் இத்தனை நாட்களாக பிரபஞ்சத்தை இயக்கிக் கொண்டிருந்தேன். நீ நினைப்பது போல் நான் சும்மா இருக்கவில்லை. உன் வாழ்க்கையில் இருந்த முற்ஜென்ம பாவங்கள், கர்ம வினைகள், சாபங்கள் இவையெல்லாம் ஒரு பெரிய பாறை போல உன் வழியை மறித்து நின்றன. அதனால்தான் நீ எதை தொடங்கினாலும் பாதியிலேயே நின்றது. கையில் காசு வந்தாலும் தங்கவில்லை. நல்ல வாய்ப்பு வருவது போல வந்து கை நழுவி போனது. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லையே என்று எத்தனையோ இரவுகள் நீ தலையணையில் முகம் புதைத்து அழுதிருக்கிறாய். ஆனால் என் செல்லமே, மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால் அந்த பாறையை நான் உடைத்து விட்டேன். உன் வழியை மறித்து நின்ற அந்த மிகப்பெரிய தடை நேற்றுடன் உடைந்துவிட்டது. இப்போது பாதை தெளிவாகிவிட்டது. இத்தனை நாள் நீ ஓடி ஓடி ஒரு இடத்தில் கூட நகர முடியாமல் திணறினாய். ஆனால் இனி நீ மெதுவாக நடந்தால் கூட உன் இலக்கை அடைந்து விடுவாய். ஏனென்றால் காற்று இப்போது உன் திசையில் வீசத் தொடங்கிவிட்டது. நீ இதுவரைப்பட்ட அவமானங்கள் இருக்கிறதே, அது சாதாரணமானது இல்லை. இவன் ஒரு ராசி இல்லாதவன், இவனை நம்பி எதுவும் செய்ய முடியாது என்று உன் முகத்திற்கு நேராகவே சொன்னார்கள். பொது இடத்தில் உன்னை தலைகுனிய வைத்தார்கள். எந்த உறவுக்காக நீ உயிரை கொடுத்தாயோ அந்த உறவே உன்னை தூக்கி எறிந்தது. நீ எல்லாம் ஒரு ஆளா என்று கேட்டார்கள். அதையெல்லாம் நினைக்கும்போது இப்போதும் உன் நெஞ்சு வலிக்கிறது. நான் உனக்கு ஒரு சத்தியம் செய்கிறேன். எந்த ஊர், எந்த தெரு, எந்த உறவுகள் உன்னை தலைகுனிய வைத்தார்களோ அதே இடத்தில் அதே மனிதர்கள் அண்ணாந்து பார்க்கும் அளவுக்கு ஒரு ராஜகோபுரமாக நான் உன்னை உயர்த்தப் போகிறேன். இது ஈசனின் வாக்கு. உனக்கு இப்போது ஒரு பயம் இருக்கிறது. திடீரென்று எப்படி வாழ்க்கை மாறும்? எனக்கு துணையாக யாரும் இல்லையே, பணபலம் இல்லையே, ஆள் பலம் இல்லையே என்று.
முட்டாளே, நான் இருக்கிறேன். இந்த உலகத்தையே படைத்தவன் நான். என்னிடம் இல்லாத செல்வமா? என்னிடம் இல்லாத அதிகாரமா? நான் நினைத்தால் பிச்சைக்காரனை அரசனாகவும் அரசனை பிச்சைக்காரனாகவும் ஒரே நொடியில் மாற்ற முடியும். உன் நிலைமையை மாற்றுவது எனக்கு ஒரு துரும்புக்குச் சமம். ஆனால் நான் உன்னிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே ஒன்றுதான், நம்பிக்கை. என் அப்பன் Sivan பார்த்துக் கொள்வார் என்ற அந்த ஒரு நம்பிக்கை மட்டும் உனக்கு இருந்தால் போதும். நீ எதை கண்டும் பயப்பட தேவையில்லை. இனி வரும் நாட்களில் உன் வாழ்க்கையில் சில அதிசயங்கள் நடக்கப் போகிறது. அது எப்படி நடக்கும் என்று நீ யோசிக்காதே. அதை நடத்தும் பொறுப்பு என்னுடையது. நீ நீண்ட நாட்களாக இது நடந்தால் நன்றாக இருக்குமே என்று ஒரு விஷயத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறாயே, அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஒரு வேலையாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், அல்லது விற்க வேண்டிய சொத்தாக இருக்கலாம். அந்த விஷயம் மிக விரைவில் நீ எதிர்பார்க்காத ஒரு நாளில் ஒரு நல்ல செய்தியாக உன் காதுக்கு வந்து சேரும். அப்போது நீ துள்ளி குதிப்பாய். ஈசா, இதற்காகவா இவ்வளவு நாள் காக்க வைத்தாய்? இவ்வளவு பிரம்மாண்டமாக இதை தருவாய் என்று தெரிந்திருந்தால் நான் அழுது இருக்கவே மாட்டேனே என்று நீயே சொல்வாய். ஆனால் அதற்கு முன் நீ செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கிறது. உன் பழைய வாழ்க்கையை, பழைய கவலைகளை இன்றோடு மூட்டை கட்டி வைத்துவிடு. புதிய வாழ்க்கைக்காக உன் மனக்கதவை திறந்து வை. என் செல்ல பிள்ளையே, நீ அடிக்கடி வானத்தை பார்த்து ஒரு கேள்வியை கேட்கிறாய். கடவுளே, இந்த உலகத்தில் எத்தனையோ கெட்டவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக எந்த கவலையும் இல்லாமல் இருக்கிறார்கள். ஆனால் யாருக்கும் எந்த தீங்கும் நினைக்காத எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனை? நான் என்ன பாவம் செய்தேன் என்று உன் மனம் வெம்புகிறது. மகனே, மகளே, ஒரு உண்மையைச் சொல்கிறேன் கேள். ஒரு துணி வெளுக்கப்பட வேண்டுமென்றால் அதை தண்ணீரில் நனைத்து கல்லில் அடித்து துவைக்க வேண்டும். அப்போதுதான் அதில் உள்ள அழுக்கு போகும். அழுக்கு இல்லாத துணியை யாரும் அடித்து துவைக்க மாட்டார்கள். சும்மா மடித்து வைப்பார்கள். நான் உன்னை அடித்து துவைக்கிறேன் என்றால் உனக்கு தண்டனை தருவதாக அர்த்தமில்லை. உன் ஆன்மாவில் ஒட்டியிருக்கும் கர்ம வினைகள் என்ற அழுக்கை நீக்கி உன்னை தூய்மைப்படுத்துகிறேன் என்று அர்த்தம். கெட்டவர்கள் இப்போது மகிழ்ச்சியாக இருப்பது போல தெரியலாம். ஆனால் அது கானல் நீர். அவர்களுக்கு நான் தண்டனை கொடுக்கும்போது அவர்கள் தப்பிக்கவே முடியாது. ஆனால் நீ அப்படியல்ல. நீ என் பிள்ளை. உன்னை சுத்தப்படுத்தி என் மடியில் அமர வைக்கவே இத்தனை சோதனைகள். கடந்த காலங்களில் உன் கையில் வந்த பணமெல்லாம் தண்ணீர் போலச் செலவானது. எவ்வளவு சம்பாதித்தாலும் ஒரு ரூபாய் மிஞ்சவில்லையே என்ற ஏக்கம் உனக்கு இருக்கிறது. மருத்துவச் செலவு, வண்டி ரிப்பேர், தேவையற்ற விரயம் என்று பணம் வந்த சுவடே தெரியாமல் போனது. கவலைப்படாதே. உன் பணப்பெட்டியில் இருந்த ஓட்டையை நான் அடைத்து விட்டேன். இனி வரும் காலங்களில் நீ எதிர்பார்க்காத திசைகளில் இருந்தெல்லாம் பணம் வரும்.
அதுவரை உனக்கு உதவியே செய்யாத உறவினர்கள் திடீரென்று உனக்கு உதவ முன் வருவார்கள். நீ நீண்ட நாட்களாக விற்க முடியாமல் தவித்த ஒரு பழைய பொருள் அல்லது சொத்து நல்ல விலைக்கு விற்கும். உன் தொழிலில் இருந்த மந்தநிலை மாறி வாடிக்கையாளர்கள் உன்னை தேடி வருவார்கள். இது அதிர்ஷ்டம் என்று நீ நினைப்பாய். ஆனால் இது அதிர்ஷ்டம் இல்லை, இது என் ஆசிர்வாதம். உன்னைச் சுற்றி சிலர் இவன் உருப்பட மாட்டான், இவன் ஜாதகம் சரியில்லை, இவனுக்கு ஏழரை சனி நடக்கிறது என்று பயமுறுத்தினார்கள் அல்லவா? கிரகங்கள் என் வேலையாட்கள். என் அனுமதியின்றி அவர்கள் உன்னை தொட முடியாது. சனி பகவானோ ராகுவோ கேதுவோ யாராக இருந்தாலும் Om Namah Shivaya என்று சொல்லும் என் பக்தனுக்கு நன்மையை மட்டுமே செய்ய வேண்டும் என்று நான் கட்டளையிட்டுள்ளேன். அதனால் இனி ஜாதகத்தை பார்த்து பயப்படுவதை நிறுத்து. உன் நெற்றியில் இருக்கும் விபூதி எல்லா கிரக தோஷங்களையும் பஸ்பமாக்கிவிடும். உன் வாழ்க்கையில் இருந்த இருண்ட காலம் முடிந்துவிட்டது. இனி விடியல் காலம். ஆனால் இந்த நேரத்தில் நீ ஒரு முக்கியமான விஷயத்தை கடைபிடிக்க வேண்டும். உனக்கு நல்லது நடக்கும்போது அதை வெளியில் சொல்லாதே. உன் மகிழ்ச்சியை பார்த்து பொறுக்காத கண்கள் திருஷ்டியாக மாறிவிடும். உன் வெற்றி செய்தியை அது முழுமையாக நடந்து முடியும் வரை ரகசியமாக வை. Sivan பார்த்துக் கொள்வார் என்று மனதிற்குள் சொல்லிக்கொள். அடுத்து உன் ஆரோக்கியத்தை பற்றி சில முக்கியமான விஷயங்களை சொல்ல வேண்டும். உன் உடலில் ஏற்பட்டிருக்கும் சோர்வுக்கும் வலிக்கும் காரணம் என்ன தெரியுமா? என் அன்பு குழந்தையே, உன் உடலில் இருக்கும் அந்த இனம் புரியாத வலி. மருத்துவரிடம் சென்றாலும் எல்லாம் நார்மல் என்று வருகிறதே. அது ஏன் தெரியுமா? அது வெறும் உடல் வலி அல்ல, உன் மனதின் பாரம். நாளைக்கு என்ன நடக்கும்? இந்த கடனை எப்படி கட்டுவது? பிள்ளைகளின் வாழ்க்கை என்னாகுமோ என்று நீ ஓயாமல் சிந்திக்கும் கவலைகள்தான் விஷமாக மாறி உன் நரம்புகளில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுதான் உன்னை சோர்வாக்குகிறது. காலையில் எழுந்தாலே ஒரு உற்சாகம் இல்லாமல் ஏதோ ஒரு மலையை சுமப்பது போல உணர்கிறாய். இன்று நான் உன் தலையில் கை வைத்து ஆசீர்வதிக்கிறேன். உன் மனதிலிருந்து அந்த கவலைகளை முதலில் இறக்கி வை. எல்லாம் Sivan செயல் என்று சொல்லிப்பார். உன் உடல் பாரம் குறைவதை நீயே உணர்வாய். உனக்கு மருந்துகளை விட ஒரு நிம்மதியான தூக்கம்தான் இப்போது அவசியம். இன்றிரவு கவலைகளை மறந்து ஒரு குழந்தையைப் போல தூங்கு. நான் உனக்கு காவலாக இருக்கிறேன். நாளை காலையில் நீ எழும்போது பல வருடங்களுக்குப் பிறகு ஒரு புது தெம்புடன் எழுவாய். உன் உடலிலிருந்த அந்த மந்த நிலை, சோம்பேறித்தனமெல்லாம் விலகிவிடும். ஒரு பத்து வயது பையனுக்கு இருக்கும் சுறுசுறுப்பு உனக்கு வரும். உன் முகத்தில் இருந்த கருமை நீங்கி ஒரு தெய்வீக பொலிவு வரும். அடுத்து உன் குடும்பம். நீண்ட நாட்களாக உன் வீட்டில் சிரிப்புச் சத்தமே கேட்பதில்லை. கணவன் மனைவிக்குள் பேச்சுவார்த்தை குறைந்துவிட்டது. சின்ன விஷயத்திற்கெல்லாம் பெரிய சண்டை வருகிறது. பிள்ளைகள் உன் சொல்லை கேட்பதில்லை. வீட்டில் நுழைந்தாலே ஏதோ ஒரு பாரம் அழுத்துவது போல இருக்கிறதல்லவா? மகனே, மகளே, இது உன்னுடைய தவறு இல்லை. உன் குடும்பத்தின் மீது விழுந்த கந்திருஷ்டி. உன் மகிழ்ச்சியை பிடிக்காதவர்களின் பொறாமை பார்வை உன் வீட்டு வாசலில் ஒரு தடையாக நிற்கிறது.
ஆனால் கவலைப்படாதே, அந்த தடையை நான் உடைத்து விட்டேன். இனி உன் வீட்டில் சண்டை சச்சரவு இருக்காது. கணவன் மனைவிக்குள் அந்நியோன்யம் பிறக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவீர்கள். வீட்டு பெரியவர்கள் உங்களை புரிந்து கொள்வார்கள். நீண்ட நாட்களாக திருமணமாகாமல் இருக்கும் என் பிள்ளைகளே, எனக்கு மட்டும் ஏன் இந்த தடை, எனக்கு யாருமே இல்லையா என்று கலங்காதீர்கள். உங்களுக்காகவே ஒரு ஜீவனை நான் படைத்து வைத்திருக்கிறேன். அவர் உங்களை தேடி வரும் நேரம் இது. அவசரப்பட்டு யாரோ ஒருவரை தேர்வு செய்யாதீர்கள். நான் அனுப்பும் நபர் வரும்போது உங்கள் வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். மிக விரைவில் கெட்டி மேளம் கொட்டும் சத்தம் உங்கள் வீட்டில் கேட்கும். யார் உன்னை மலடி என்று இழிவாக பேசினார்களோ அவர்கள் வாயாலேயே மகராசி என்று உன்னை வாழ்த்த வைப்பேன். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் என் சந்நிதிக்கு வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். உங்கள் மடியில் தவழ ஒரு மழலையை நான் அனுப்புகிறேன். உன் வீடு மீண்டும் ஒரு கோவிலாக மாறப்போகிறது. ஆனால் இதற்கு நீ செய்ய வேண்டியது ஒன்று இருக்கிறது. உன் வீட்டில் இருக்கும் பழைய உடைந்த பொருட்களை தூக்கி எறி. குப்பைகளை சேர்த்து வைக்காதே. வீடு சுத்தமாக இருந்தால்தான் மகாலட்சுமி உள்ளே வருவாள். நான் உள்ளே வருவேன். அடுத்து உன் தொழில் மற்றும் வேலை பற்றி ஒரு முக்கியமான ரகசியத்தை சொல்கிறேன். இதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். என் அன்பின் சிகரமே, இன்று நீ எந்த வேலை செய்தாலும் ஏண்டா இந்த வேலையைச் செய்கிறோம், உருப்படியாக ஒன்றும் நடக்கவில்லையே என்ற சலிப்பு உனக்கு இருக்கிறது. வேலைக்கு போனால் அங்கே ஒரு நிம்மதி இல்லை. உன் உழைப்பை திருடிக்கொண்டு வேறு யாரோ பெயர் வாங்கிக் கொள்கிறார்கள். சம்பளம் போதவில்லை. கடன் கழுத்தை நெரிக்கிறது. தொழில் செய்பவர்களுக்கோ வாடிக்கையாளர்கள் வருவது குறைந்துவிட்டது. கல்லாப்பெட்டி காலியாகவே இருக்கிறது. போட்ட முதல் கூட திரும்ப வருமா என்ற பயம் உன்னை தூங்க விடாமல் செய்கிறது. மகனே, நன்றாக கேள். இதுவரை உன் ஜாதகத்தில் இருந்த தடைகள் உன் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தின. ஒரு நதியில் அணை கட்டியது போல உன் செல்வத்தை அது தேக்கி வைத்திருந்தது. ஆனால் இன்று அந்த அணையை நான் உடைத்து விட்டேன். இனி உன் தொழிலில் வேலையில் ஒரு சுனாமி போல பணம் வரும். நீயே எதிர்பார்க்காத அளவுக்கு திடீரென ஒரு பெரிய ஆர்டர் கிடைக்கும். நீண்ட நாட்களாக கிடைக்காத பதவி உயர்வு, ப்ரமோஷன் தேடி வரும். உன்னை அவமானப்படுத்திய அதே அலுவலகத்தில், அதே தெருவில் உன்னை நான் ஒரு ராஜாவாக வலம் வரச் செய்வேன். இது சத்தியம். ஆனால் இதில் நீ கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ரகசியம் இருக்கிறது. உன் வெற்றி செய்தியை அது முழுமையாக நடந்து முடியும் வரை யாரிடமும் சொல்லாதே. எனக்கு இந்த பதவி கிடைக்கப் போகிறது, எனக்கு இவ்வளவு லாபம் வரப்போகிறது என்று உன் சொந்த அண்ணன் தம்பியாக இருந்தாலும் சரி, நெருங்கிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, வாயை மூடி மௌனமாக இரு. ஏன் தெரியுமா? ஒரு விதையை மண்ணுக்குள் புதைத்து வைத்தால்தான் அது முளைத்து மரமாகும். அதை தோண்டி வெளியே போட்டு எல்லோருக்கும் காட்டினால் வெயிலில் காய்ந்துவிடும். உன் திட்டங்களை உன் மனதிற்குள் புதைத்து வை. நான் அதற்கு நீர் ஊற்றி வளர்க்கிறேன். வெற்றி பெற்ற பிறகு ஊர் பேசட்டும், நீ பேசாதே. அடுத்து உன் எதிரிகள்.
உன் வளர்ச்சியை பிடிக்காதவர்கள், உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்கள், அவர்கள் உன்னை சுற்றி இருக்கிறார்கள். அவர்கள் போடும் சதித்திட்டங்கள், அவர்கள் தோண்டும் குழிகள், உன் பெயரை எப்படி கெடுக்கலாம் என்று அவர்கள் திட்டம் போடுகிறார்கள். கவலைப்படாதே. யார் உனக்கு குழி தோண்டினார்களோ அவர்களே அந்த குழியில் விழுவார்கள். இது பூமராங் பூமராங் போல. அவர்கள் வீசிய கல் திரும்பிச் சென்று அவர்களையே தாக்கும். நீ அவர்களை பழிவாங்க நினைக்காதே. அவன் அழிய வேண்டும் என்று சாபமிடாதே. ஏன் தெரியுமா? நீ என் பிள்ளை. உன் நாக்கு புனிதமானது. நீ கெட்ட வார்த்தை பேசினால் உன் புண்ணியம் குறைந்துவிடும். அவர்களை என்னிடம் விட்டுவிடு. சிவனின் தண்டனை எப்படி இருக்கும் தெரியுமா? சத்தம் இருக்காது, ரத்தம் வராது. ஆனால் வலி வாழ்நாள் முழுவதும் இருக்கும். அவர்கள் செய்த தவற்றை உணர்ந்து ஒரு நாள் உன் வாசலில் வந்து உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பார்கள். எங்களை காப்பாற்று என்று கெஞ்சுவார்கள். அந்த தருணம்தான் உன் உண்மையான வெற்றி. ஆனால் அப்போது நீ அவர்களை எட்டி உதைக்கக் கூடாது. பரவாயில்லை போங்கள் என்று மன்னிக்க வேண்டும். மன்னிப்பதுதான் தெய்வ குணம். இறுதியாக உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் ஒரு அதிசயத்தை பற்றி சொல்கிறேன். என் செல்வமே, என் கண்மணியே, உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் அந்த அதிசயம் என்ன தெரியுமா? நீண்ட நாட்களாக இனி நமக்கு விடிவுகாலமே இல்லையா, இப்படியே கடனிலும் வறுமையிலும் செத்துவிட வேண்டுமா என்று நீ அழுது கொண்டிருந்தாயே, அந்த விதி இன்றுடன் மாற்றி எழுதப்படுகிறது. உனக்கு ஒரு பெரிய பண வரவு காத்து கொண்டிருக்கிறது. இது எப்படி வரும் என்று நீ கேட்கலாம். நீ யாருக்கோ கொடுத்து ஏமாந்து போன பணம் வட்டியும் முதலுமாக திரும்ப வரும். நீண்ட நாட்களாக விற்க முடியாமல் வில்லங்கத்தில் கிடந்த உன் பூர்வீக சொத்து திடீரென நல்ல விலைக்கு விற்கும். வங்கிக் கடன்கள் நீயே எதிர்பார்க்காத ஒரு வழியில் அடைபடும். உன் கழுத்தில் இருந்த தங்கச்சங்கிலி அடகு கடைக்கு போனதே, அதை மீட்கும் நேரம் வந்துவிட்டது. உன் மனைவி கழுத்தில், உன் பிள்ளைகள் கழுத்தில் மீண்டும் தங்கம் ஜொலிக்கும். நீ தலை குனிந்து நின்ற அதே இடத்தில் தலை நிமிர்ந்து ஒரு ராஜாவைப் போல நடக்கப் போகிறாய். ஆனால் என் பிள்ளையே, நான் உனக்கு ஒரு எச்சரிக்கை செய்கிறேன். பணம் வந்ததும் நீ மாறிவிடக்கூடாது. பணம் என்பது ஒரு கருவி மட்டுமே. அதை தலைக்கு ஏற்றிக் கொள்ளாதே. பணம் வந்ததும் ஏழைகளை மதி. உன் உறவுகளை அரவணைத்துச் செல். மிக முக்கியமாக தர்மம் செய். பசியோடு இருக்கும் ஒரு ஜீவனுக்காவது தினமும் உன் கையால் உணவு கொடு. வாயில்லா பிராணிகளுக்கு, நாய்க்கோ காகத்திற்கோ பசுவிற்கோ ஒரு பிடி சோறுவை. ஏன் தெரியுமா? அந்த வாயில்லா ஜீவனின் வயிறு நிறையும் போது அது உன்னை வாழ்த்தும். அந்த வாழ்த்துதான் உன் பணப்பெட்டியை பாதுகாக்கும் இரும்பு பூட்டு. நீ செய்யும் தர்மம் உன் தலைமுறையையே காக்கும். உன் கையில் இருக்கும் ரேகைகள் மாறப்போகின்றன. தரித்திர ரேகைகள் மறைந்து தன ரேகைகள் தோன்றப் போகின்றன. குபேரனே உன் திசை பார்த்து வணங்கும் அளவுக்கு உன்னை நான் உயர்த்தப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு. உன் கல்லாப்பெட்டி நிறையும். உன் மனம் நிறையும். இப்போது உனக்கு ஒரு சந்தேகம் வரலாம். சிவபெருமானே, இதெல்லாம் நடக்கும் என்று சொல்கிறாய். ஆனால் எப்போது நடக்கும்? என் பொறுமை இழந்துவிட்டதே என்று.
மகனே, அவசரப்படாதே. ஒரு மூங்கில் மரம் விதைக்கப்பட்டவுடன் வெளியே தெரிவதில்லை. அது முதலில் மண்ணுக்கு அடியில் தன் வேர்களை மிக ஆழமாக பரப்பும். பல வருடங்கள் வெளியவே வராது. ஆனால் வேர் பிடித்த பிறகு ஒரே மாதத்தில் விண்ணை முட்டும் அளவுக்கு வளரும். நீயும் அந்த மூங்கில் மரத்தைப் போலத்தான். இத்தனை வருடங்களாக நீ பட்ட கஷ்டங்கள், நீ சிந்திய வியர்வை, இவை அனைத்தும் உன் வேர்களை பலப்படுத்தவே நடந்தன. இப்போது உன் வேர் பலமாகிவிட்டது. இனி உன் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. நீ தொட்டதெல்லாம் துலங்கும் காலம் வந்துவிட்டது. இறுதியாக உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். இதை மட்டும் நீ கெட்டியாக பிடித்துக் கொண்டால் இந்த உலகத்தில் உன்னை யாராலும் அசைக்க முடியாது. என் உயிரே, என் சுவாசமே, அந்த ரகசியம் என்ன தெரியுமா? அதுதான் பயம் கொள்ளாமை. உன் வாழ்க்கையின் பாதி மகிழ்ச்சியை அழிப்பது எது தெரியுமா? நாளைக்கு என்ன நடக்குமோ? ஐயோ, இது நடந்து விடுமோ? யாராவது செய்வினை செய்திருப்பார்களோ என்ற அந்த வீண் பயம்தான். மகனே, எதிர்காலம் என் கையில். சிலர் உனக்கு எதிராக மாந்திரீகம் செய்திருக்கலாம். உன் வீட்டு வாசலில் எலுமிச்சையை போட்டிருக்கலாம். அதை பார்த்து நீ நடுங்குகிறாய். Sivan சொல்கிறேன் கேள். நீ Om Namah Shivaya என்று ஒரு முறை சொன்னால் அந்த மாந்திரிகமெல்லாம் எரிகிற நெருப்பில் விழுந்த பஞ்சு போல பொசுங்கிவிடும். எந்த தீய சக்தியும் என் பக்தனை நெருங்க முடியாது. ஒரு தாய் தன் குழந்தைக்கு விஷம் கொடுப்பாளா? மாட்டாள் அல்லவா? இந்த அண்ட சராசரங்களையும் பெற்றெடுத்த நான் என் குழந்தையான உனக்கு எப்படி கெடுதல் செய்வேன்? இதுவரை உன் வாழ்க்கையில் நடந்த கஷ்டங்கள் எல்லாம் உன்னை செதுக்க நடந்ததே தவிர உன்னை சிதைக்க அல்ல. உனக்கு தெரியுமா, நீ தூங்கிக் கொண்டிருக்கும் போது எத்தனையோ ஆபத்துகள் உன்னை நெருங்கின. ஆனால் ஒரு தாய் இமை காப்பது போல நான் விழித்திருந்து உன்னை காப்பாற்றினேன். நீ வண்டியில் செல்லும் போது எத்தனையோ விபத்துகள் உன் அருகில் வந்து விலகிச் சென்றன. அது உன் சாமர்த்தியம் என்று நீ நினைத்தாய். இல்லை, அது என் பாதுகாப்பு. நீ தனியாக நடக்கும்போது உனக்கு பின்னால் யாரோ வருவது போல உணர்ந்தால் பயப்படாதே. அது என் பூதகணங்கள். உன்னை பாதுகாப்பதற்காகவே நான் அனுப்பிய காவல் தெய்வங்கள் அவை. இனி நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. வானம் இடிந்து விழுந்தாலும், பூமி பிளந்தாலும், கடல் பொங்கி எழுந்தாலும் என் பக்தனான உன்னை எதுவும் செய்யாது. நீ என் கண்ணின் மணி. இமை எப்படி கண்ணை காக்கிறதோ அப்படி நான் உன்னை காப்பேன். உன் மனதிற்குள் அடிக்கடி தோன்றும் நான் அனாதை, எனக்கு யாரும் இல்லை என்ற எண்ணத்தை தூக்கி எறி. உலகமே உன்னை எதிர்த்தாலும் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். ஒருவேளை உன் நிழல் கூட இருட்டில் உன்னை விட்டு விலகலாம். ஆனால் இந்த ஈசன் ஒருபோதும் உன்னை விட்டு விலக மாட்டேன். இப்போது உன் மனதிற்குள் ஒரு கேள்வி எழும். சிவபெருமானே, இவ்வளவு சொல்கிறாயே, இதற்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய வேண்டும் என்று. மகனே, நான் உன்னிடம் பொன்னையோ பொருளையோ கேட்கவில்லை. எனக்கு தேவை ஒன்றே ஒன்றுதான். உன் கவலைகள் அனைத்தையும் ஒரு மூட்டையாக கட்டி என் காலடியில் வைத்துவிட்டு எல்லாம் Sivan செயல் என்று நீ நிம்மதியாக இருக்க வேண்டும். நீ பாரத்தை சுமக்காதே. வண்டியில் போகும்போது மூட்டையை தலையில் வைத்துக் கொண்டு போபவன் முட்டாள். வண்டியில் வைத்துவிட்டு நிம்மதியாக வருபவன் புத்திசாலி. உன் வாழ்க்கை என்னும் வண்டியை ஓட்டுபவன் நான். உன் கவலை மூட்டையை என் வண்டியில் போட்டுவிடு. நீ வேடிக்கை மட்டும் பார். இனி உன் வாழ்க்கையில் நான் நடத்தப் போகும் நாடகம் இன்பமானதாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, உன் மனதில் இருக்கும் அந்த கடைசி சந்தேகத்தையும் நான் அறிவேன். சிவபெருமானே, இவ்வளவு சொல்கிறாயே, ஆனால் இத்தனை நாட்கள் நான் கூப்பிட்ட போது நீ ஏன் பதிலளிக்கவில்லை? ஏன் மௌனமாக இருந்தாய் என்று நீ கேட்பது நியாயம்தான். மகனே, மகளே, என் மௌனம் உன்னை நிராகரித்தது அல்ல, அது உன்னை தயார் செய்தது. ஒரு ஆசிரியர் பாடம் நடத்தும்போது பேசுவார். ஆனால் பரீட்சை நடக்கும்போது மௌனமாகத்தான் இருப்பார். மாணவன் பரீட்சை எழுதும்போது ஆசிரியர் குறுக்கிட மாட்டார். இத்தனை நாட்கள் நீ அனுபவித்த கஷ்டங்கள் நான் உனக்கு வைத்த பரீட்சை. அதில் நீ தோற்று விடுவாயோ என்று பயந்து பலமுறை நான் ஓடி வந்து உனக்கு விடை சொல்ல நினைத்தேன். ஆனால் நீ சுயமாக கற்றுக்கொண்டு உன் சொந்த காலில் நிற்க வேண்டும் என்பதற்காகவே கல் நெஞ்சத்தோடு மௌனமாக இருந்தேன். இப்போது சொல்கிறேன், நீ அந்த பரீட்சையில் ஜெயித்து விட்டாய். உன் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு என்று எனக்கு தெரியும். அந்த எல்லையை நீ தொட்டு விட்டாய். இனி உன்னை சோதிக்க மாட்டேன். ஆசிரியர் திருத்தும் நேரம் முடிந்து மதிப்பெண் போடும் நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் மாற்றம் வரப்போகிறது என்பதை நீ எப்படி அறிவது தெரியுமா? இனி வரும் சில நாட்களில் உனக்கு சில அறிகுறிகள், சைன்ஸ் தென்படும். இதை நன்றாக கவனி. திடீரென்று காரணமே இல்லாமல் உன் மனம் லேசாகும். இத்தனை நாள் இருந்த பாரம் பஞ்சு போல பறக்கும். நீ கோவிலுக்குச் செல்லும்போது கர்ப்பகிரகத்திலிருந்து பூ தானாக கீழே விழுவதை பார்ப்பாய். திடீரென்று உன் வீட்டிற்குள் ஒரு நறுமணம் வீசுவதை உணர்வாய். நீ எதையாவது நினைத்துக் கொண்டிருக்கும் போது எங்கிருந்தோ கோவில் மணி சத்தம் கேட்கும். இதெல்லாம் எதேச்சையாக நடப்பதல்ல. நான் வந்துவிட்டேன், உன் கஷ்டத்தை ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று உனக்கு உணர்த்தும் என் ரகசிய மொழிகள் இவை. இந்த அறிகுறிகள் தெரிந்தால் நீ தயாராகிவிடு. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்லது நடக்கப் போகிறது என்று அர்த்தம். நீ நினைத்தது நடக்கும் நேரம் வந்துவிட்டது. கனி கனிந்து விட்டது. இனி அது உன் மடியில் விழப்போகிறது. அதனால் இன்னும் நடக்கவில்லையே என்று நாட்களை எண்ணுவதை நிறுத்து. நான் தரும் பரிசை வாங்க தயாராக இரு. இப்போது உன் முழு பாரத்தையும் இறக்கி வைக்கும் அந்த இறுதி முடிவை எடு. என் ரத்தத்தின் ரத்தமே, உனக்கு இன்னொரு ரகசியத்தை சொல்கிறேன். உன் வாழ்க்கையில் இத்தனை தடங்கல்கள் வர காரணம் என்ன தெரியுமா? உன் குலதெய்வ வழிபாடு தடைப்பட்டதுதான். நான் எப்போதோ ஒருமுறைதானே கோவிலுக்கு போனேன், என் குலதெய்வம் என்னை கோபித்துக் கொண்டதோ என்று நீ உள்ளுக்குள் பயப்படுகிறாய். மகனே, மகளே, நன்றாக கேள். தெய்வங்களுக்கு கோபம் வராது. ஒரு தாய் தன் பிள்ளையிடம் கோபிப்பாளா? ஆனால் நீ அவளை மறந்து வெகு தூரம் போய்விட்டதால் அவளால் உனக்கு உதவ முடியவில்லை. உன் வீட்டு வாசலில் ஒரு கண்ணுக்கு தெரியாத திரை விழுந்துவிட்டது.
அதனால்தான் நல்ல காரியங்கள் எதுவும் உள்ளே வர முடியாமல் தவித்தன. ஆனால் இன்று ஒரு அதிசயம் நடந்திருக்கிறது. உன் கண்ணீரைக் கண்டு மனம் பொறுக்காமல் நானே உன் குலதெய்வத்தை அழைத்து உன் வீட்டு வாசலுக்கு அனுப்பியிருக்கிறேன். உன் குலதெய்வம் இப்போது உன் வீட்டு வாசலில் காத்துக் கொண்டிருக்கிறது. இத்தனை நாள் உன் குடும்பத்தை தடுத்து நிறுத்திய அந்த மாயத்திரை விலகிவிட்டது. உன் முன்னோர்களின் ஆத்மாக்கள் இத்தனை நாள் அமைதியாக இருந்தவர்கள் இப்போது உன்னை ஆசீர்வதிக்க தொடங்கிவிட்டார்கள். இதை நீ எப்படி உணரலாம் தெரியுமா? இனி உன் வீட்டில் விளக்கு ஏற்றும் போது அந்தச் சுடர் மிக அழகாக அமைதியாக எரியும். படபடவென ஆடிக்கொண்டிருந்த விளக்கு இனி ஆடாமல் அசையாமல் நிற்கும். அதுதான் உன் குலதெய்வம் உள்ளே வந்ததற்கான அறிகுறி. உன் கனவில் அடிக்கடி பாம்பு வருவதோ அல்லது யாரோ இறந்து போனவர்கள் வருவதோ உனக்கு பயத்தை தந்திருக்கலாம். ஆனால் இனி பயப்படாதே. அவை எல்லாம் உன் குலதெய்வம் உனக்கு துணையாக வந்துவிட்டதை காட்டும் அறிகுறிகள். உன் பரம்பரையில் இருந்த சாபம், ஆன்செஸ்ட்ரல் கர்ஸ், இன்றுடன் முடிவுக்கு வருகிறது. உன் தாத்தா பாட்டி செய்த புண்ணியம் இப்போது உனக்கு கவசமாக மாறப்போகிறது. நீ தனியாக போராடவில்லை. உனக்கு பின்னால் ஒரு பெரிய படையே நிற்கிறது. உன் குலதெய்வமும் உன் முன்னோர்களும் நானும் உன்னைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு கோட்டையை அமைத்துவிட்டோம். இனி எந்த பில்லி சூனியம் ஏவல் எது வந்தாலும் இந்த கோட்டையை தாண்டி உன்னை தொட முடியாது. அந்த தீய சக்திகள் எல்லாம் வாசலிலேயே எரிந்து சாம்பலாகிவிடும். உன் வீட்டில் இனி மங்களகரமான காரியங்கள் மட்டுமே நடக்கும். கெட்டி மேளம் கொட்டும், மழலை சத்தம் கேட்கும். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். இன்றே உன் பூஜை அறையில் ஒரு தீபம் ஏற்றி, என் குலதெய்வமே, உன்னை தவிர எனக்கு வேறு கதி இல்லை. என் குடும்பத்தை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று மனதார ஒரு வார்த்தை சொல். அந்த ஒரு வார்த்தை போதும். உன் குலதெய்வம் உன் மடியில் வந்து அமர்ந்து கொள்ளும். இப்போது உன் கவலைகள் அனைத்தும் தீர்ந்துவிட்ட நிலையில் நீ எடுக்க வேண்டிய அந்த இறுதி முடிவை நோக்கி நாம் செல்வோம். என் அன்பின் சிகரமே, இறுதியாக உனக்கு வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியத்தை சொல்கிறேன். இதை மட்டும் நீ கெட்டியாக பிடித்து கொண்டால் இந்த அண்டசராசரத்திலும் உன்னை யாராலும் அசைக்க முடியாது. அதுதான் சரணாகதி. இறைவா, இனி என்னால் யோசிக்க முடியாது. என் அறிவு வேலை செய்யவில்லை. என் வாழ்க்கை என்னும் வண்டியை நீயே ஓட்டு. நீ எங்கே கொண்டு சென்றாலும் எனக்கு சம்மதமே என்று முழுமையாக என்னிடம் ஒப்படைத்துவிடு. நீ பிரச்சனையை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டால் அது உனக்குச் சுமை. அதை என் காலடியில் போட்டுவிட்டால் அது எனக்கு பூஜை. இன்றிரவு தூங்குவதற்கு முன் உன் கவலைகளையெல்லாம் ஒரு மூட்டையாக கட்டி என் காலடியில் வைத்துவிடு. சிவபெருமானே, இது இனி உன் பிரச்சனை என்று சொல்லிவிட்டு நீ ஒரு குழந்தையைப் போல நிம்மதியாக தூங்கு. நான் விழித்திருந்து உன்னை காக்கிறேன். நாளை விடியும்போது உன் வாழ்க்கை ஒரு புதிய பாதையில் திரும்பியிருக்கும். இனி உன் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயங்களைப் பார். நீண்ட நாட்களாக விற்காமல் கிடந்த சொத்துக்கள் விற்கும். வராத பணம் வரும். பகைவர்கள் நண்பர்களாவார்கள். நோய் நொடிகள் பறந்தோடும். இன்றிலிருந்து நீ பழைய ஆள் இல்லை. நீ ஒரு வெற்றியாளன். சிவனின் செல்லப்பிள்ளை. உனக்கு ஒரு சத்தியம் செய்கிறேன் கேள். வானம் இடிந்து விழுந்தாலும் பூமி பிளந்தாலும் என் பக்தனான உன்னை எதுவும் செய்யாது.
நீ என் கண்ணின் மணி. இமை எப்படி கண்ணை காக்கிறதோ அப்படி நான் உன்னை காப்பேன். தைரியமாக இரு. நிமிர்ந்து நட. உன் கண்கள் ஒளிரட்டும். ஏனென்றால் நீ சாதாரண மனிதன் அல்ல, சிவனின் அம்சம். உனக்கு அழிவில்லை. வெற்றி, வெற்றி, வெற்றி. இதுவே உன் விதி. இதுவே என் ஆசி. இன்றிலிருந்து உன் புதிய வாழ்க்கை தொடங்குகிறது. பழைய தோல்விகளை மறந்துவிடு. புதிய சரித்திரம் படைக்க புறப்படு. போய் வா என் செல்ல பிள்ளையே. உலகம் உனக்காக காத்திருக்கிறது. Om Namah Shivaya. Om Namah Shivaya. Om Namah Shivaya. நண்பர்களே, இத்தனை நேரம் நீங்கள் கேட்டது வெறும் வார்த்தைகள் அல்ல. இது உங்கள் விதியை மாற்ற வந்த சிவபெருமானின் நேரடி உத்தரவு. Sivan உங்கள் அருகிலிருந்து பேசியதை உங்கள் ஆன்மா உணர்ந்திருக்கும். இப்போது உங்கள் மனதில் ஒரு பெரிய நம்பிக்கை வந்திருப்பதை உங்களால் உணர முடிகிறதா? உங்கள் பாரம் குறைந்தது போல இருக்கிறதா? அதுதான் சிவனின் சக்தி. இனி உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் என்பதற்கு இடமே இல்லை. ராஜயோகம் ஆரம்பித்துவிட்டது. இந்த நல்ல மாற்றத்தை நீங்களும் உணருங்கள். சிவபெருமான் உங்கள் அழைப்பை ஏற்று உங்கள் வீட்டிற்கு வந்துவிட்டார் என்பதை நீங்கள் நம்பினால், உங்கள் நம்பிக்கையை உறுதிப்படுத்த கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் Om Namah Shivaya என்று மனதார எழுதுங்கள். அந்த மந்திரத்திற்கு இருக்கும் சக்தி உங்கள் விதியையே மாற்றிவிடும். இது போன்ற ஆழமான வாழ்க்கையை மாற்றும் ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து பெற நம்முடைய Sivane Pottri யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே அந்த மணி பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்போதுதான் சிவனின் அருள் செய்தி உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வீடியோ யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ, கஷ்டத்தில் இருக்கும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இதை பகிர்ந்து ஷேர் அவர்களின் கண்ணீரை துடைக்க உதவுங்கள். எல்லாம் வல்ல ஈசன் அருளால் உங்கள் குடும்பம் நோய் நொடிகள் இன்றி சகல ஐஸ்வர்யங்களோடும் சந்தோஷமாகவும் வாழ வேண்டிக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய Sivane Pottri. என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.